வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுவதால் புதுச்சேரி மீனவர்கள் கடலிற்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை அறிவுறுத்தி இருக்கின்றது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுவதால் புதுச்சேரி மீனவர்கள் கடலிற்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை அறிவித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிக காற்று வீசக்கூடும் என்பதால் மறு அறிவிப்பு வரும் வரை கடலிற்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை அறிவுறுத்தி இருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் ஆழ்கடலில் மீன்பிடிக்கும் மீனவர்கள் உடனடியாக கடை திரும்ப வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. புதுச்சேரியில் கடல் சீற்றத்தோடு காணப்படுவதால் பொதுமக்கள் கடலில் இறங்கி குளிக்கக்கூடாது எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சரத்குமார். சரத்குமார், தற்பொழுது புதுச்சேரியில் மீனவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவுறுத்தல்கள் என்னவாக இருக்கின்றன?
வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றதால் அதிக காற்று வீசப்படும் என்பதால் புதுச்சேரியை சேர்ந்த மீனவர்கள் யாரும் இன்று முதல் மறு அறிவிப்பு வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும், கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் மீனவர்கள் உடனடியாக கரை திரும்ப வேண்டும் என மீன்வளத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் புதுச்சேரியில் காலை முதல் விட்டு மழை பெய்து வரும் நிலையில் கடல் சீற்றமாக இருப்பதால் பொதுமக்கள் யாரும் கடலில் இறங்கி குளிக்க என போலீசாரும் எச்சரிக்கின்றனர். அந்தமான் கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மண்டலம் வலுப்பெறும். இதனால் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் லேசானது முதல் இடிமின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என Chennai வானிலை மையம் தகவல் தெரிவித்தது. அதன்படி இன்று காலை முதல் புதுச்சேரி கடற்கரை சாலை, உப்பளம், நெல்லித்தோப்பு, உருளையன்பட்டு, ராஜ்பவன் உள்ளிட்ட அனைத்து நகர பகுதிகளிலும், அதேபோல் சோம்பட்டு, திறக்கனூர், காலாப்பட்டு, தேவராப்பட்டு, பானூர், வில்லியனூர் உள்ளிட்ட அனைத்து கிராம பகுதிகளிலும் காலை முதல் விட்டு மழை பெய்து வரும். அதே கடலும் சீற்றமாக காணுவதால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் குளிக்க இறங்க வேண்டாம் என போலீசார் எச்சரிக்கை செய்து அவர்களை வெளியேற்றி வருகின்றனர். மேலும் இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்று வலுப்பெறுவதால் கடலில் 45 கிலோமீட்டர் முதல் 65 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். கூட மீனவர்கள் இன்று முதல் மறு அறிவிப்பு வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும், கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் மீனவர்கள் உடனடியாக கரை திரும்ப வேண்டும் எனவும் புதுச்சேரி மீன்வளத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் மழையின் காரணமாக புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நன்றி சரத்குமார், விவரங்களை வழங்கியமைக்கு.
Chennai யோட next biggest real estate booming லொகேஷனான Chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square feetனு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.